Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் 2024 நடந்த எக்ஸாம்க்கான கொஸ்டின் நான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது combined technical services examination interview போஸ்ட்டுக்கான question தான் பார்க்க போகிறோம். இதில் தமிழ் லாங்குவேஜ் அண்ட் லிட்ரேச்சர் சம்மந்தமாகவும் அடுத்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் நடந்திருக்கு. இலக்கியம் சம்மந்தமாக கொஸ்டின் பார்த்துட்டு அடுத்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு பற்றி பார்ப்போம். இதில் 200 கொஸ்டின் இருக்குது. இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கம்பராமாயணத்தில் தசரதனுக்கு இறுதி சடங்கினை செய்தவர் யார்? ஆன்சர் சத்ருக்கன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் வருவனவற்றுள் கம்பர் எழுதாத நூல்? கம்பர் எழுதாத நூல் கார் 40. கம்பர் எழுதிய நூல் ஏர் 70, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ள படலங்கள் எத்தனை? ஆன்சர் 22. பெரிய புராண உட்பிரிவுகளுக்கு சேக்கிழார் இட்டுள்ள பெயரை சுட்டுக. ஆன்சர் சருக்கம். பெரிய புராண உட்பிரிவுகளுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் சருக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர்? ஆன்சர் அனுமன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வஞ்சி என நஞ்சமென வந்த வஞ்சமகள் என்று கம்பராமாயணத்தில் குறிப்பிடப்படுபவள்? ஆன்சர் சூர்பனகை. பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர்? ஆன்சர் திருத்தொண்டர் புராணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மதுரைக்கு செல்லும் வழியினை கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் யாரிடம் வழித்திறன் கேட்டனர்? ஆன்சர் மாங்காட்டு மரியோன். கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் மாங்காட்டு மரியோனிடம் வழியை கேட்டனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுக என்று கூறியவர்? ஆன்சர் கவுந்தியடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழியின் இனியதும் ஒடிசியுமாக இலங்கும் காப்பியம் என்று ஜி.யு. போப்பால் போற்றப்படுவது? Answer Seevaka Chintamani. Next question, பின்வரும் மணிமேகலை தொடர்களை அது இடம் பெறும் காதைகளுடன் பொருத்துக.
பசியும் பிணியும் பகையும் நீங்கி பசியும் வளனும் சுரக்கென வாழ்த்தி. இது விழாவறை காதை. புதுவொன் பின்றை போனதென் நெஞ்சம் இதுவோ அன்னாய் காமத்து இயற்கை. மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றிய காதை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. பாத்திரம் பெற்ற காதை. எவ்வுயிர்க்காயினும் இரங்கல் வேண்டும். இது சிறைவிடு காதை. Answer 3412. Next question, சிந்தாமணியின் சரிதம் சிதந்தேன் என்று கூறியவர்? ஆன்சர் திருத்தக்கத்தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருவகை கூத்தி நிலக்கண மறிந்து என்று கூத்து வகைகளை குறிப்பிடும் நூல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திர விழா நடைபெறும் நாட்களாக மணிமேகலையில் குறிப்பிடப்பெறும் நாட்கள் எத்தனை? ஆன்சர் 28 நாட்கள். பாரத கதையை நொண்டி சிந்தில் காப்பியமாக்கியவர் யார்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறு காப்பியங்கள் அவ்வாறு அழைக்கப்படுவதன் காரணம்? ஆன்சர் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இவற்றில் ஒன்று குறைவதால். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இதில் ஒன்று குறையிறதால சிறு காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற மூன்றுமே தவறு. அளவில் சிறியதாக இருப்பதால், அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இருப்பதால், பெருங்காப்பியங்களுக்கு அடுத்து இருப்பதால். இதெல்லாம் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், காலக்கவி என்று கூறப்படும் நூல்? ஆன்சர் குண்டலகேசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சீவகனுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்? ஆன்சர் அச்சநந்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலப்பதிகாரம் கூறும் மதுரையின் காவல் தெய்வம்? ஆன்சர் மதுராபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்று காரணிகளின் அடிப்படையில் எழுந்த காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கைக்கிளைக்குரிய தலைமக்கள் யாவர்? ஆன்சர் நால் வர்ணத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகப்போர்க்குரிய திணைகள்? ஆன்சர் 7. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் அகத்திணைகளை தொல்காப்பியம் வழி வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு முல்லை, அடுத்து குறிஞ்சி, அடுத்து மருதம், அடுத்து நெய்தல். ஆன்சர் 3124.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அகத்திணைக்கு புறமாகும் புறத்திணைகளை பொருத்துக. குறிஞ்சி வெட்சி, முல்லை வஞ்சி, மருதம் உழிஞை, நெய்தல் தும்பை. Answer 3 4 1 2. Next question, இவற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்று எரி முரசின் வேந்தர் இயம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே. இப்பாடலில் இடம்பெற்ற உணர்ச்சி யாது? ஆன்சர் கையறு நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாண்டும் உள்ள துணர்வே நுகர்ந்து இன்பம் உறுவதோர் பொருளாதலின் அதனை அகம் என்றார் எனவே அகத்தே நிகழ்கின்ற இன்பத்திற்கு அகரமன்றது. இதுக்கான ஆன்சர் ஓர் ஆகு பெயராகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் பொருள் என்பது? ஆன்சர் நிலம் பொழுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகப்பொருளில் குறிப்பிடப்படும் வாயிலோர் என்பவர் யார்? ஆன்சர் ஊடல் நீக்குபவர். வாயிலோர் என்பவர் ஊடல் நீக்குபவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மறியில் தூவி சிறுங்காக்கை வெஞ்சின விறல்வேல் காளையோடு அஞ்சில் ஓதியை வர கரைந்தீமே தலைவி உடன்போக்குச் சென்றபோது யார் கூறியது இது? ஆன்சர் நற்றாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், தலைமகன் அழகிய பூங்கொத்தினை தலைவிக்கு கொடுப்பதால் தோன்றும் புணர்ச்சி எது? ஆன்சர் பூத்தரு புணர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்யாழ் துணைமையோர் இயல்பு எனப்படுவது யாது? ஆன்சர் களவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறானவற்றை தேர்வு செய்க. மடலேறுதல் காமம் மிக்க கழிபடர் கிளவி, இது சரி. வருணன் முல்லை நிலம், இது தவறு. வருணன் நெய்தல் நிலத்துக்கு வரும். உடன்போக்கு தலைவி புறம் செல்லல். முருகன் குறிஞ்சி நிலம். தவறானது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்பி அகப்பொருள் சுட்டும் அறத்தொடு நிற்றலின் சரியான வரிசையை எழுதுக. ஆன்சர் தலைவி பாங்கி செவிலி நற்றாய் தந்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான பொருத்தத்தை குறிப்பிடவும். தவறானது வெட்சி எயில் வளைத்தல், கரந்தை நிரைமீட்டல், வஞ்சி வட்கார்மேல் செல்லல், நொச்சி எயில் காத்தல். தவறானது வெட்சி எயில் வளைத்தல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தெய்வம் உணாவே மாமரம் புல்பறை செய்தி யாழின் பகுதியொடு தொகைஇ அவ்வகை பிறவும் டேஸ் மொழிப. ஆன்சர் கரு என மொழிப. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க இதெல்லாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தார்நிலை என்னும் புறப்பொருள் துறை என்பது யாது? ஆன்சர் பகைவர்கள் சூழாது தனியே தன் மன்னனை காத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவீர் தோற்பினும் தோற்பனும் குடியே இருவீர் வேரல் இயற்கையும் அன்றே என்று சோழ மன்னர்களுக்கு அறிவுரை பகன்ற புலவர் யார்? ஆன்சர் கோவூர் கிழார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோப்பெருஞ்சோழனுக்கும் அவனுடைய மக்களுக்கும் பகைமை ஏற்பட்ட போது தூதாக சென்றவர் யார்? ஆன்சர் புல்லாற்றூர் எயிற்று இயனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிகும் ஆரவாரத்தால் நிறைந்த கடல் போன்ற யோசனையுடையான் இளங்களிற்றினது மரத்தை கூறியது எது? ஆன்சர் யானை மரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிசிராந்தையார் மீது காணாமலேயே நட்பு கொண்டிருந்த மன்னன் யார்? ஆன்சர் கோப்பெருஞ்சோழன். நெக்ஸ்ட் கொஸ்டின், முச்சங்கள் உண்மையே என்ற கருத்தினை உடையவர்? Answer Devanaya Pavanar. Next question, Thirumurugaatruppadai Nedunalvadai இயற்றிய புலவர்? ஆன்சர் நக்கீரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் தமிழ்ச்சொல் அல்லாதது எது? தமிழ்ச்சொல் அல்லாதது சங்கம். கழகம், குழாம், மன்றம் இதெல்லாம் தமிழ்ச்சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் முதற் சங்கத்தில் இருந்த புலவர்? ஆன்சர் நிதியின் கிழவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் அரசர்களில் கடைச்சங்கத்தை புரந்தவர் யார்? ஆன்சர் உக்கிர பெருவழுதி. முத்தொள்ளாயிரம் டேஸ் என்னும் வனப்பு வகையை சார்ந்தது. ஆன்சர் விருந்து என்னும் வனப்பு வகையை சார்ந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர நாட்டில் உருவான இரண்டு இலக்கியங்கள்? ஆன்சர் ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து. சேர நாட்டில் உருவானது ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூற்று மணிமிடை பவளத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்கள்? ஆன்சர் 121 முதல் 300 வரை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மூதின் முல்லை என்ற துறையை முன்வைத்து பின்வரும் கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். தவறானது ஆப்ஷன் டி, சோழன் உருவப் பற்றேர் இளஞ்சேட்சென்னி இறந்த பிறகு அவன் மனைவி போர்க்களத்தில் வீரத்தை நிலைநாட்டினாள். இது தவறானது. மற்ற மூன்றுமே சரி. அடல்வேல் ஆடவருக்கு மட்டுமின்றி அவர் மனைவிக்கும் வீரம் உண்டு என்று புறப்பொருள் வெண்பா மாலை கூறுகிறது. மூதில் மகளிர் என்றால் முதிய மறக்குடியில் பிறந்த பெண்டிர் என்று பொருள். இதுவும் சரி. ஒக்கூர் மாசாத்தியார் மூதின் முல்லை துறையில் பாடியுள்ளார். இதுவும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூறு பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 145. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேம்புதலை யாத்த நோன்கால் இயக்கம் என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் நெடுநல் வாடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூற்றில் வரும் மருதத்திணை பாடல்களின் வகுப்பு முறைகள். ஆன்சர் 6, 16, 26, 36, 46. நெக்ஸ்ட் கொஸ்டின், 10 பாட்டில் ஆற்றுப்படையாக அமைந்த புறநூல்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் 5. அகநானூற்றில் 2, 8 என்ற வரிசையில் அமைந்த அகத்திணை நூல். ஆன்சர் குறிஞ்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், 10 பாட்டிலுள்ள அனைத்து பாடல்களும் இயற்றப்பட்டுள்ள பாவகை எது? ஆன்சர் ஆசிரியப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், 10 பாட்டில் உருத்திரங்கண்ணனார் பாடிய இரு நூல்கள் எவை? ஆன்சர் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. உருத்திரங்கண்ணனார் பாடியது பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துக. கலித்தொகை ஆசிரியர். பாலைக்கலி பெருங்கடுங்கோ, குறிஞ்சிக்கலி கபிலர், மருதக்கலி இளநாகனார், நெய்தற்கலி நல்லந்துவனார். ஆன்சர் 4 1 2 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் காண்பனவற்றுள் தவறான இணை எது? தவறான விடை ஐங்குறுநூறு நல்லாவூர் கிழார். குறுந்தொகை பூரிக்கோ சரி. அகநானூறு உருத்திர சன்மனார் சரி. கலித்தொகை நல்லந்துவனார் இதுவும் சரி. தவறானது ஐங்குறுநூறு நல்லாவூர் கிழார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்க இலக்கியங்களில் குறிஞ்சிப்பாட்டும் குறிஞ்சிக்கலியும் இயற்றிய புலவர்? ஆன்சர் கபிலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நஞ்சும் உண்பவர் நனி நாகரிகர் என்று குறிப்பிடும் நூல்? ஆன்சர் நற்றிணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனிநிலை என்று நன்னூலாசிரியரால் குறிப்பிடப்படுவது? ஆன்சர் ஆயுதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பவணந்தி முனிவர் குறிப்பிடும் எழுத்திலக்கணத்தின் வகைகள்? ஆன்சர் 12. நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்மயக்கம் என்பது? ஆன்சர் இரண்டு மெய்யெழுத்துக்கள் அருகருகே வருவன. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்களின் மாத்திரை அளவு? ஆன்சர் அரை மாத்திரை. நன்னூல் குறிப்பிடும் குற்றியலுகரம் மொத்தம்? ஆன்சர் 36. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியர் சுட்டும் சார்பெழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் வழங்கப்பெறும் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் 30 எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, முதலெழுத்துக்கள் 30. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெயர்ச்சொல் ஏவல் சொல்லை வினையெச்ச சொல்லாக மாற்ற உதவும் அளபெடை? ஆன்சர் சொல்லிசை அளபெடை. அடுத்த கொஸ்டின், ஐ என்ற ஒலியை மொழி நூலார் எந்த ஒலியாக கருதுகின்றனர்? ஆன்சர் கூட்டொலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்ககால தமிழில் இடம்பெற்ற விகுதிகளை அதற்குரிய பெயருடன் பொருத்துக. தொழிற்பெயர் விகுதி இயர் அம் ஐ. துணை வினை விகுதி வேண்டும் வேண்டா. பெயர் பதிலி விகுதி காணுமோர். இடைச்சொல் மன்ற. ஆன்சர் 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெடிப்பொலியின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் தடையொலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரே ஒலிச்சூழலில் இரண்டு ஒலிகள் வந்து பொருள் வேறுபாடு ஏதுமின்றி இருவகை உச்சரிப்பாக கருதப்படுவது? ஆன்சர் உரல்ச்சி நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் ஒலியை குறிக்கும் வரி வடிவங்கள் எத்தனை? ஆன்சர் 31. பின் வருவனவற்றுள் படர்க்கை பன்மை அஃறிணை எது?
படர்க்கை பன்மை அஃறிணை. ஆன்சர் நடந்தன. நெக்ஸ்ட் கொஸ்டின், விளைவு காலம் ஒலி இசை என்ற பொருளில் வரும் இடைச்சொல். ஆன்சர் தில். யானையும் கோழியும் சங்கும் வாரணம் இது. இதுக்கான ஆன்சர் பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் வேற்றுமை உருபு. ஆன்சர் ஐ. வேற்றுமை உருபுகளை வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு ஆள், ஆண், ஒடு, ஓடு, இது மூன்றாம் வேற்றுமை. இல், இன்ங்கிறது ஐந்தாம் வேற்றுமை. அடுத்து அது, ஆது, ஆ, இது ஆறாம் வேற்றுமை. அடுத்து கண், கால், கடை, இது ஏழாம் வேற்றுமை. ஆன்சர் ஆ, ஆ, இ, ஈ. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயர்திணைக்குரிய தெரிநிலை வினைமுற்று விகுதிகளை பொருத்துக. தன்மையொருமை வினைமுற்று கு, டு, து, ரு. தன்மை பன்மை வினைமுற்று அம், ஆம், எம், ஏம். படர்க்கை ஒருமை வினைமுற்று அன், ஆன், அல், ஆல். படர்க்கை பன்மை வினைமுற்று அர், ஆர், ப, மார். ஆன்சர் 3142. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் இரண்டாம் வேற்றுமையை குறிப்பிடுக. ஆன்சர் சோழன் காட்டை அழித்தான். மருள் நீக்கியார் என்னும் இயற்பெயருடையவர். ஆன்சர் திருநாவுக்கரசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இசையுலகில் லயம் என்னும் தாள வகைகள் நிறைந்த களஞ்சியமாக போற்றப்படும் நூல். ஆன்சர் திருப்புகழ். சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம். Answer Thiruvennainallur. Next question, Thirugnana Sambandar, Thirunavukkarasar, Sundarar மூவரும் டேஸ் என்று அழைக்கப்படுவர். ஆன்சர் மூவர் முதலிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், குருக்கத்தி மலரில் அவதரித்த ஆழ்வார். ஆன்சர் பூதத்தாழ்வார். குரூப் 4லேயும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொன் வண்ண தந்தாதி எந்த திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 11ஆம் திருமுறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பேனோ ஏழைக்கால் என்ற பாடல் வரிகளை பாடிய ஆழ்வார். ஆன்சர் பொய்கையாழ்வார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகத்தீசர் சதகம் என்னும் நூலை எழுதியவர். Answer Gunangudi Mastan Sahib. Next question, Thirukutrala Kuravanji தோன்றிய ஆண்டு. ஆன்சர் கிபி 1715. பிள்ளை தமிழுக்கான யாப்பு வகை. ஆன்சர் விருத்தம்.
முதன் முதலில் தோன்றிய கலம்பக நூல்? Answer Nandi Kalampagam. Next question, John பனியனின் துறக்க பயணம் நூலை தமிழ்படுத்தியவர்? Answer H.A. Krishnan. தமிழில் முதலில் தோன்றிய குறவஞ்சி? ஆன்சர் திருக்குற்றால குறவஞ்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என்று உள்ளம் உருகப் பாடிய சமயக்குரவர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் எத்தனை? ஆன்சர் 14. நெக்ஸ்ட் கொஸ்டின், சித்தாந்தம் என்பதன் பொருள்? ஆன்சர் முடிந்த முடிவு. பெரிய புராணத்தில் கோயில் அமைந்த இடம் டேஸ் என்று அழைக்கப்பட்டது. ஆன்சர் அம்பலம் பொதியில். நெக்ஸ்ட் கொஸ்டின், காங்கேயன் குறவஞ்சியை இயற்றியவர்? ஆன்சர் பொன்மணி செல்லப்பன். ஞான தீப கவிராயர் என்னும் பட்டம் பெற்றவர்? ஆன்சர் வேதநாயக சாஸ்திரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என பாடியவர்? ஆன்சர் மாணிக்க வாசகர். இந்த வீடியோவில் 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். மீதமுள்ள 100 கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.